வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஏரியா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அன்னூர் அப்படின்ற ஏரியாவில் வந்து புளியம்பட்டி ரோட்டில் பசூர்ன்ற ஒரு கிராமம். அங்கே வந்து வாழை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே 6.5க்கு 6.5 வச்சுருக்காங்க அடி ஒரு ஒரு வாழையும். அதில் வந்து இந்த சருகு நோய் பாதிப்பு இருக்குது. வாழையோட வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. சருகு நோய் பாதிப்பு, அப்புறம் இந்த புள்ளி நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாதிப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த பாதிப்பாக இருந்தாலும் நமக்கு மனிதர்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய காய்ச்சல் அந்த மாதிரி இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நமக்கு வாழையோட வளர்ச்சியும் காய் ஊக்கம் நல்லா கிடைக்கும். சப்போஸ் இதை அப்படியே விடுறோம் அப்படின்னா காய் சிறுத்து போகும். காய் ஊக்கம் வந்து பெருசாக வராது. 20 கிலோ நார்மலாக வரணும் அப்படின்ற இடத்துல கிலோ கம்மியாகும். இல்லைன்னா 20 தான் இருக்கும், அதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை. ஒரு 15 16 மாதிரி மாறி போயிடும். ஸோ இந்த பாதிப்பு வந்து பொதுவாக எல்லா வாழையிலையும் இன்றைக்கி சமீப காலமாக இருந்துகிட்ருக்கு. இந்த இடம் இருக்குது அப்படின்னா இந்த இடம் அப்படியே பழுத்து போயிடும், பழுத்துக்க காஞ்சிரும், அதுக்கு அடுத்து இப்படி மாறும். நார்மலாக வாழையோட இலை அப்படின்றது காய தான் செய்யும். அது இயல்பான விஷயந்தான். இருந்தாலும் இது விட்டோம் அப்படின்னா இந்த பாதிப்பு வந்து புடத்தள்ளுற ஸ்டேஜில் வந்து பிரச்சனையாகும். ஸோ இப்போ இதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ண போகிறோம். மொத்தம் வந்து ஒரு 2000 வாழைக்கு.